இந்த கல்யாணத்துக்கு அப்புறமும் காதல் வேணும். அங்கே தான் நிறைய சிக்கல்கள் வருது. நிதர்சனம் புரியுது. நிதர்சனம் புரியும் போது இந்த இடத்துல காதல்ன்றது எந்த அளவுக்கு பயன்படும்?
அந்த காதல் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அப்பா அம்மா உறவுகளை வச்சு கல்யாணம் பண்ணும்போது ஒரு விதமான சப்போர்ட்டு, இந்த ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்கெல்லாம் கல்யாணம் வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு தேவைகள் வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அதன் பிறகு கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும்தான் அதை கையாளணும். ஒரு குழந்தையை தூக்கும்போது சரி, ஒரு கர்ப்பமாக இருக்கும்போது அம்மா பார்த்துக்கிறதும் மாமியார் பார்த்துக்கிறதும், எவ்வளோதான் மாமியாருக்கு மருமகளும் சண்டையாக இருந்தாலும் அது குழந்தைன்னு வரும்போது விட மாட்டாங்க. அது நீ எவ்வளோ பெரிய மாமியார், எவ்வளோ ராட்சசியாகவே இருக்கட்டுமே, என்னம்மா மாமியார் மாமியார் எல்லாம் ராட்சசி ராட்சசின்னு சொல்லி சொல்லி இந்த நாடகத்தில் அப்படின்னு காமிச்சிருப்பாங்களோ, அது அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆமாம்மா,
என்ன எல்லா மாமியாரும் ராட்சசியா? ஏதோ ஒன்று ரெண்டு ஏதோ சொல்கிறது அப்படி இருந்திருக்கும். மாமியார் மருமகள் இருக்க தான் செய்யும், சண்டை இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த ஆண் மகன் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி வண்டி இழுத்துட்டு போகணும், கொண்டு போகணும். அது ஒரு பக்கம். ஸோ எல்லா மாமியாரும் கிடையாது, ஒரு 90% மாமியார்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த குழந்தையை பாதுகாக்கிறது, அப்பா அம்மா உறவுகள், அந்த குழந்தையை வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி வளர்க்கணும், இப்படியெல்லாம் நிறைய நடைமுறை இருக்கும். தனியாக இருக்கும்போது ஒரு வெறுமனேன்னு இருக்கும் பாருங்கள். காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்தை பிறக்குது, இந்த உறவுகள், அந்த தாத்தா பாட்டி அந்த உறவுகள் இருக்கும்போது மாமா மச்சான் பெரியப்பன் சித்தப்பன் கெட்டவனாகவே இருக்கட்டும், எல்லாம் அப்படியே நல்லவனாகவே இருக்க முடியாது. உறவுகள் எல்லாம் உறவுகள் நல்லா இருக்குமா என்ன? நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், பேச்சு இருக்கும், ஏளானம் இருக்கும், எல்லாத்தையும் நம்ம காது கொடுத்து கூட கேட்டிருப்போம், நம்மளை திட்டிருப்போம். ஆனால் என்ன பண்ணுறோம், வா மச்சான் அப்படி என்ன பண்ணுறது? இப்போ இந்த உறவுகளில் இந்த அஸ்திவாரம் போட்டு இந்த திருமண உறவுகளில் இது ரெண்டாக பிரிக்கணும். திருமணம் ஆகும்போது கணவன் மனைவியோட வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது, திருமணம் ஆகும்போது குடும்பத்தோட இருக்கக்கூடிய கணவன் மனைவியோட வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது. கணவன் மனைவி அம்மா அப்பா சம்மதத்தோட திருமணம் நடக்கும்போது அந்த வாழ்க்கை முறைகள் ஒரு ஒரு விதமாக இருக்கும். தனிமையில் இருக்கும்போது நீங்கள் காசு இருக்கும், பணம் இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் சம்பாதிக்கலாம். புருஷன் மட்டும் இந்த புள்ள குட்டி வச்சுக்கிட்டு என்னங்க என்ன வாழ்க்கை?
தனி தீவில் இருக்கிற மாதிரி தான்
உலகமே தனி உலகம். அது ஒரு நினைவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னங்க வாழ்க்கை? ஒன்றும் இல்லைங்க. ஆத்தா பற்றி பேசும்போது நான் நிறைய பேசணும் எங்கள் ஆத்தா பற்றி. என்னுடைய மாமனாருடைய அம்மா நாகரத்னம் இறந்தது. ஏன்னா இந்த உறவுகளை பற்றி பேசும்போது நான் சொல்லணும். ஏன்னா நான் ஏதோ தனியாக ஒரு விஷயமா போகிறேன்ல. எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், நான் போனால் எனக்கு என்ன துவையல் பிடிக்கும், எனக்கு என்ன சாம்பார் பிடிக்கும், எனக்கு என்னென்ன காய்கறி பிடிக்கும், நான் என்னென்ன எப்போ சாப்பிடுவேன், நான் எனக்கு எத்தனை மணிக்கு நான் டீ குடிப்பேன், நான் எனக்கு இன்றைக்கி என்ன வேணும், ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கோம். என் பொண்டாட்டிக்கு தெரிகிறதோ, என் அம்மாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரிகிறது, என் பொண்டாட்டிக்கு தெரிகிறது, என் மாமியாருக்கு தெரிகிறது, ரைட்டு. இந்த உறவுகள் வந்து என்னென்னா, அது ஒரு பெரிய வலிமையான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங்க்கு அஸ்தி வர மாதிரி இந்த உறவுகள். அது எவ்வளோதான் ஆட்டம் கண்டாலும் பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க நமக்குன்னு. மாமன் மச்சான், சொந்தக்காரன், வேண்டியவன் இவங்க எல்லாரும் நமக்கு ஒரு, ஏன்னா அந்த உறவுகள் இல்லாத திருமண வாழ்க்கை வந்து ஒரு வெறுமனே தான் இருக்கும். அதை விட்டு உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஒரு நல்லதோ கெட்டதோ எப்பயோ ஒரு தடவை பார்க்க போகிறோம்.
சிக்கல்கள் இருக்க தான் செய்யும்.
இருக்கும்
அதை தாண்டி தான் அந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணணும்.
பண்ணணும், வேற என்ன பண்ணுறது?
சண்டை போடுறதுக்காக அது ஒரு சொந்தம்.
அப்படி சண்டை போடுறதுக்கு கூட உறவுகள் இல்லைன்னா எதுக்கு அது?
சண்டே இல்லைன்னு ஒரு
இல்லை, இந்த நினைவுகள் இல்லாத வாழ்க்கைன்னு சொன்னீங்க, தனிமைப்பட்டு இருந்தா அது நிறைய பேருக்கு புரிய வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. அதனால அதை திரும்ப உங்ககிட்ட கேட்குறேன்.
ம் ம்
நினைவுகள் இல்லைன்னா சண்டை போட்டால் தானே நினைவுகள் இருக்கும்.
ம்
சண்டை போடுறதுக்காக ஒரு ஆள் இருக்கணும் கூட.
புருஷன் முன்னாடி வேணால் சண்டை போட்டுக்கலாம் ரெண்டு பேரும்.
ஆமாம், எவ்வளோ நேரம் சண்டை போட்டுக்க முடியும்? அது வேற மாதிரி விரக்தியில தான் போய் நிற்கும். ஆனால் வெளியிலேருந்து வரும்போது தான் ஒற்றுமைக்கான காரண காரியங்கள் கிடைக்கும்.
இவங்க ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு சேரும்போது சாந்தகுமார் 20 வருஷம் வாழ்க்கை போயிட்டு 10 வருஷம் வாழ்க்கை போயிட்டு அந்த அந்த குழந்தைக்கு தாத்தா பாட்டி பாசம் இல்லாமல் போயிடுது, அப்பா அம்மா அவருடைய புரிதல் இல்லாமல் போயிடுது, மதிப்பு தெரியாமல் போயிடுது, குடும்பத்தோட அமைப்பு என்ன எப்படின்னு தெரியாமல் போயிடுது.
எவ்வளோ தூரம் போயிடுச்சு, மதிப்புகள் இல்லாமல் போயிடுது.
இந்த உறவுகள் வந்து என்னென்னா கிரகங்கள், அதுக்கு தான் கிரகங்களை படிங்க படிங்க ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் கூட அதுதான். ஒருத்தர் வீட்டில் வயதானவர் ஒருத்தர் இருக்கும்போது சாவி ஒருத்தர்கிட்ட இருக்கும் பாருங்க, நிர்வாகம் ஒருத்தர்கிட்ட இருக்கும் பாருங்க. ஒன்றும் நோட்டு சீட்டு போட்டு எழுத மாட்டாங்க. இதுக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இப்படி தான் செலவு பண்ணணும், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு எழுதாத சட்டம் மாதிரி எதுவும் எழுதுவாங்களா என்ன? எழுதவே மாட்டாங்க கரெக்டாக. அதான் சொல்லல, நம்ம கூட அடுத்ததாக எல்லோரும் கேட்பாங்க, ஆயில்ய நட்சத்திரம் வரையும் பேசணும், அதுக்கு பிறகு பேசவே இல்லையே அப்படின்னா, நீங்கள் மக நட்சத்திரத்துக்கும் என்ன மக நட்சத்திரமும் அதே மாதிரி தான் உத்தர நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் எல்லாமே வந்து நம்ம எப்படி அஸ்வினி நட்சத்திரம் பேசணும்லோ அதை நம்ம ஒரு தடவை சொல்லிடுவோம். ஏன் அப்படின்னா சில பேரும் வந்து எனக்கு ALP மக நட்சத்திரம் முடிஞ்சால் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன பேசியிருக்கோங்களோ அதனோட தன்மைகள் பொதுவாக இயங்குமா இயங்கும். அதேமாரி பரணி நட்சத்திரம் பேசுனது அது பூர நட்சத்திரம், அது ஒரு ஆட்டம் ஆடி தான் சந்தோஷமாக கொண்டாடும். அதேமாரி இந்த உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்குது பாருங்கள், அது யார் பேச்சையும் கேட்காது. நீ வர்றியா கல்யாணத்தை பண்ணுவோன்டா அப்படிங்கும். ஒரே நாள் ஒரே முடிவு, ராஜா தான் அவர் தலைவர், அதை பற்றியும் கேட்க மாட்டார். இந்த உத்தர 2, 3 நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல், நல்ல புரிதல் இருக்கும். ஹஸ்தம் 1 2 3 லவ் பண்ணிச்சுன்னா ஏன்டா அந்த லவ் பண்ணணும்னு சொல்லி இந்த பொண்ணும் பையன் நினைப்பாங்க பாருங்க, ரொம்ப கஷ்டம். அடுத்து அந்த சித்திரை 1 2 தயவு செய்து அது வந்து ரொம்ப பொறுமையாக இருங்க.
பொறுமையா இருங்க.
சித்திரை 3 நாள் நல்ல புரிதல் இருக்கும், ரொம்ப ஆத்மார்த்தமான புரிதல் இருக்கும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் தயவு செய்து அவசரப்பட்டு நான் காதலிக்கிறேன்னு மட்டும் வார்த்தை விட்டுறாதீங்க. நீ காதலிக்க, அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் நமக்கு வேணும். ஏதோ பொண்ணு மட்டும்தான் வேணும் பையன் மட்டும்தான் வேணும் நம்ம செய்யலை, ரெண்டு பேருமே. ஏன்னா பையன் கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஜோதிட வழி தான் ஒன்று தானே.
வலிதான், வலி ரெண்டு பக்கமும் தான்.
இல்லை பையனுக்கு தனியாக வழி இருக்குது, பொண்ணுக்கு தனியாக வழி இருக்கா, இந்த பாவம் அவங்களுக்கு. விசாக நட்சத்திரம் ரொம்ப பொறுமை, ஆத்மார்த்தமான ஒரு புரிதலாக இருக்கும். விசாக 4 அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் ஏத்தாப்புல இருக்காங்க, லவ் பண்ணி இழுத்து விட்ருவான். அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இழுத்து விட்ருவோம். அடுத்தது இந்த அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் 1 2க்கு பாடா பாடுவாங்க. தயவு செய்து அனுச நட்சத்திரம் 1 2 போணுச்சுன்னா காதலிக்கவே காதலிச்சுட்டு அதிக்கிறா, தயவு செய்து காதலிச்சு மாட்டிக்கிட்டு கால் கையில் விழுவாங்க, அப்புறம் மாட்டிக்கிட்டு நிற்பீங்க. அனுசம் 3 4 போகும்போது மின்பின் முரணாக இருக்கும். அடுத்தது வந்து கேட்ட நட்சத்திரம், அது ஒரு எதிர்பாராத நிகழ்வு தான். அது ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கும், நிறைய புரிதல் இருக்கும், நிறைய சங்கடங்கள் இருக்கும். கேட்ட நட்சத்திரம் 3 நாள் போனால் தயவு செய்து அது எனக்கு லவ்வே வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். மூல நட்சத்திரம் 1 2 நீங்கள் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காலும் காதல் கல்யாணம் தான் நடக்கும்.
காதல் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் கொண்டு போய் மோதும். இல்லை அந்த பொண்ணோ பையனோ ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பண்ணுவாங்க தான். மூல நட்சத்திரம் 3 நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படிங்கிறோம். அடுத்து பூராட நட்சத்திரம் காதல் சூப்பராக இருக்கும், ரொம்ப சந்தோஷம். அது வந்து குதூகலமான வாழ்க்கை அனுபவிக்கிறது. அதுதான் காதல்னால் அப்படி தான் இருக்கணும். அது ஒரு அனுபவிக்க வேண்டிய வயசில் அனுபவிக்கணும். ஆனால் வந்து அதுக்கு பின்னாடி வர்றதையும் நீங்கள் பாதுகாக்கணும். இந்த பைக்கில் வேகமாக போகிறது பிரச்சனை இல்லை சாந்தகுமார். பைக்கில் கீழே வந்துட்டால் நீங்கள் அதை அடி வாங்குறது ரெடியாக இருக்கணும். கீழே வந்து அடி வாங்கணும்ல. பைக் என்ன, ரோடு என்ன, இது வந்து சாந்தகுமார் வெஞ்சு போட்டு வச்சிருக்கு, மெத்த போட்டு வச்சிருக்கு, வாங்க வாங்க விழுந்தீங்கன்னா அடிபடாதுட்டேன்.
பஞ்சு போட்டு வச்சிருக்கு,
பூராட நட்சத்திரம் போடுச்சுன்னா அடிபட தான் செய்யும், ஒழுங்காக பார்த்துக்கணும். இந்த உத்திராட ஒன்று ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும், அது லவ் பண்ணும். உத்திராடம் 2-3 நாள் அதை லவ்வே பண்ணாது, அது வித்தியாசமான அனுபவங்கள், அது வேண்டே வேண்டாங்கோ. அது காதல் பண்ணாலும் அது வந்து ஒரு கசப்புணர்வு தான் முடியும்.
கசப்புணர்வாக தான் இருக்கும்.
திருவோண நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், தயவு செய்து அது காதலும் தெரியாது, கத்திரிக்காயும் தெரியாது. அது பார்த்தீங்கன்னா பாடா படும். பொண்ணும் பையன் சூப்பராக காதலிப்பாங்க. காலையும் சாயங்காலமும் ஒரு நாள் அவன் காதலிக்கிறத 2 பேரும் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், காதலை பற்றி 100 வீடியோ போட்டுருவோம்.
சண்டை தான் இருக்கும்.
இங்கே யாருக்காச்சும் திருவோண நட்சத்திரம் ALP போய் 17 வயசுலேருந்து 24 வயசு, இந்த வீடியோ முன்னாடி 2 பகுதியாக இருக்கும், அதெல்லாம் சேர்த்து பார்க்கணும் முதல்லேருந்து எல்லோரும். அது வேறு ஏதோ இடையிலேருந்து பார்த்தா இந்த வீடியோ வந்து புரியுமானா புரியாது. திருவோண நட்சத்திரம் நீங்கள் யாராச்சும் காதலிச்சா நான் நம்ம பார்க்கணும்னு நினைப்பேன், எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. நான் ஒன்று சொல்வேன், நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்னா நீங்கள் டீ சாப்பிடணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எப்படிங்க இருக்கும்? நீங்கள் டீ குடிக்கணும், நான் இளநீ குடிப்போமே. சரி வாங்க இளநீ குடிப்போம்னா, இல்லை இல்லை எனக்கு ரோஸ் மில்க் சாப்பிடு.
ரோஸ் மில்க்
என்னங்களா சம்பந்தம், இப்போ தானடா இளநீ நீங்கள், இப்போ தானடா பாயசம் நீங்கள் அப்படின்னா சம்மந்தம் இல்லாமல் இதுதான் பிடிக்கும், இதை வாங்கு அப்படின்ட்டு, இல்லை இல்லை இது வேண்டாம் அது வேணாம், இது வேண்டாம் அது வேணாம், அது வேணும் இது வேணும் அப்படின்னு இந்த ரோகி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். அதேமாரி அடுத்தது இந்த அவிட்டம் ஒன்றுட்டு, தயவு செய்து காதலே வேண்டாம். நீங்கள் காதலிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த அவிட்டம் 3 நாள் ஓரளவு ஓகே, ஓரளவுக்கு புரிதல் ஓகே, அப்பாடா ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கை, நிதானம் இருக்கும், வாழ்க்கையை நல்லா புரிதல் இருக்கும், ரொம்ப கரெக்டாக அந்த திருமண வாழ்க்கை கொண்டாடுவாங்க.
நிதானம் இருக்கும். அது
திருமண வாழ்க்கை வரைக்கும், திருமணம் காலம் வரைக்கும் போகும். இதிலேயே நம்ம அதை பற்றி பேசவே இல்லை. எந்தெந்த நட்சத்திரங்கள் திருமணம் வரைக்கும் போகும்னு கூட நம்ம பேசியிருக்கலாம். இது எல்லாமே காதலிக்கக்கூடிய சூழ்நிலைகளை மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். அது அடுத்தடுத்த வீடியோவில் வேணால் பேசிக்கலாம். அடுத்தது வந்து அந்த சதய நட்சத்திரம், அது எழுப்பி உட்கார வச்சு நீ குளிப்பாட்டி பொட்டடிச்சு பூ வச்சுக்கிறதுக்குள்ளே பயலை இந்த பொண்ணு பாடா போடும் போங்கடா, இந்த பயலை வச்சு எழுப்புறதுக்குள்ளே இதெல்லாம் வேண்டே வேண்டாம், காதலே வெறுத்து போடும். இந்த சதய நட்சத்திரம் அது ஒரு பெரிய ஒரு கௌரவமான ஒரு நிகழ்வு. அது பையனே பொண்ணாக இருந்தால் அவங்கள அவ்வளோ ஈஸியாக வந்து வளைச்சி நெளிச்சு கொண்டாடுறதுக்குள்ளே அவங்க பாதையில் கொண்டாட முடியாது. அது ஒரு பக்கம் கசந்து போடும். இந்த பூராட்டாதி 1 2 3 நல்ல புரிதல் இருக்கும். அந்த கசப்பு உணர்வுகள் அதிகமாக இருக்கும். காலம் கடந்த ஒரு உணர்வுகள், அது 17 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே காதலை வேண்டான்னு சொல்லும் பூராட்டாதி 1 2 3. பூராட்டாதி 4 காதலிக்கும். திரட்டாதி காதல் வந்து வேண்டாம் வேணும்னு சொல்கிற அளவுக்கு ஓடிவிடும். இந்த ரேவதி நட்சத்திரம் ரொம்ப சந்தோஷம் கொண்டாடும். ரேவதி 1 2 ஒரு கசப்பான நிலை. ரேவதி 3 4 அது ஒரு எக்ஸ்ட்ரீமான நிலைமை, அது வேண்டே வேண்டாம் அந்த காதல் அப்படிங்கிறது. 12, ஏன்னா 12 ராசி கட்டம் 127 நட்சத்திரம் எல்லாருக்கும் நம்ம வந்து 36 நட்சத்திர பிரிவுகளுக்குமே பேசியிருக்கோம். இது முதல் வீடியோலேயே நம்ம பேசணும். இந்த வீடியோ மறுபடியும் ஒரு 2-3 தடவை பேசுவோம். ஏன்னா எல்லாருக்கும் காதல் இலக்கு, வாழ்க்கை, இந்த மூணுக்கும் இது ஒன்று பேலன்ஸ் பண்ணாலும் வாழ்க்கை போயிடுவேன். ஒன்று வந்து
காதலுக்குள்ளார மூழ்கிட்டிங்கன்னா வாழ்க்கையை விட்டுடுவீங்க.
இலக்குகள் போயிடும், இலக்குகள் போட்டு வாழ்க்கை போயிடும்.
ம் ம்
நீங்கள் காதலுக்கு அடுத்து இலக்குகள், இந்த இலக்குகளுக்கு அடுத்து தான் வாழ்க்கை. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்களான்னா நீங்கள் இலக்கில் வந்து கரெக்டாக முடிவு பண்ணியிருந்தாலும் வாழ்க்கை ஜெயிச்சிருக்குமே. இது இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காதல் கண்ணை மறைச்சி போச்சுன்னா இந்த இலக்கும் தெரியாது, வாழ்க்கையும் தெரியாது. ஆனால் காதல் ஜெயிச்சது பிறகு இலக்கையும் விட்டுட்டு வாழ்க்கையும் விட்டுட்டு கடைசியாக நம்ம கண்ணை கட்டி காட்டில் விட்டால் எப்படி இருக்கும்?
வெறுமையில தான் இருக்குது.
வெறுமையில் இருக்கும். நீங்கள் தயவு செய்து அப்பா அம்மா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஜோதிடம் படிங்க. நான் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா
உங்கள் குழந்தைங்கள படிக்க வைங்க மெயினாக.
ஃபஸ்ட்டு அப்பா அம்மா படிக்க வைங்க. ஏன்னா அப்பா அம்மா படித்தாதான் இந்த பிள்ளைங்களை பற்றி நம்ம கொஞ்சோண்டு யோசிக்க முடியும். இவங்களுக்கே என்னென்னு தெரியலைன்னா பிள்ளைங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண தெரியும்? முதல்ல அப்பா அம்மா தான் படிக்கணும். ஜோதிடம் படிங்கிறது ஏதோ ஜோதிடம் வந்து ஜாதகம் பார்ப்பதற்காக நான் படிக்க சொல்கிறேன்.
ஜோசியர் அவர் சொல்கிறீங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, நீங்கள் ஜோதிடம் படிக்கிறது உங்கள் வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல.
ம்
அப்புறம் வந்து நீங்கள் இல்லை இல்லை இதுக்கு அவங்க விருப்பம் அது.
அவர் தான் ஆகாததெல்லாம் உங்கள் விருப்பம்.
நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு தான் நான் உங்களை ஆசைப்பட்றேனே தவிர இல்லை
அட்லீஸ்ட் ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தேவைப்படுது.
புரியணும். எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்களே தவிர இவங்க நம்ம எது கேட்குறோம்ல, எந்த ஜோசியர் சொன்னாலும் கேட்க மாட்டோம். AkshayaLagnaPathadhi ஜோசியர், ALP ஜோசியர், எந்த ஜோசியர் சொன்னாலும் நீங்கள் எந்தெந்த ஜோதிட முறையில் பார்த்தாலும் எந்த ஜோசியர் சொன்னாலும் நமக்கு என்ன விருப்பமோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நமக்கு என்ன முடியுமோ, நம்மளால் என்ன நமக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம செய்கிறோம். தொழில் செய்யக்கூடாது. நான் தொழில் செய்கிறதுக்கு அட்வான்ஸ் தான் கொடுத்து வந்துட்டேன், 4 பேர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டான், நீ எனக்கு தொழில் செஞ்சு ஏய் அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா. எப்படி
அப்புறம் தொலைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் அப்பயே சொன்னீங்கன்றது
சொன்னீங்க? அது இருக்குது. ஒரு சில விஷயம் சொல்ல முடியும், ஒரு சில விஷயம் சொல்ல முடியாது. அதை விட்டு நான் எப்பயும் சொல்கிறேன். ஏன்னா அப்பா அம்மா முதல்ல படித்தாதான் குழந்தைகளை பற்றி. ஏன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ஒரு 17 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா தயவு செய்து அவங்கவுங்க ALP லக்கணம் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இது ஒரு பெரிய ஒரு மாயையில் சிக்கி இருக்கக்கூடிய இடம். ஏன் இப்போ நம்ம படிக்க தான் இருக்கிறோம் அப்படின்னு தெரியாமலேயே இது ஒரு
ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி லைஃப்பில் இந்த இடத்துல வந்து தான் தீரும். அந்த இடத்துல நிதானமாக தான் கரெக்டாக கிடக்கணும்,
ஸ்பீடு பிரேக்கில் மெதுவாகவும் போகலாம், வேகமாகவும் போகலாம், ஸ்பீடை விட ரொம்ப வேகமாகவும் போயிடலாம். நீங்கள் எப்படி போக போகிறீங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அவங்கவுங்க ஜாதகம் பொறுத்தது. வேகமாக போகணும், ஏதோ போகணுமா, அதை பார்த்துக்கிட்டா வேகத்தில் இருக்குது.
கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணோ பையனோ இந்த புரிதல் இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ ஒரு 3-4 தடவை பார்த்துட்டாங்கன்னாலே இந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ அந்த புரிதல் வந்துடும். வேண்டாப்பா, இப்போ என்னோடய இலக்கு தான் முக்கியம். நீ இலக்கை வச்சுக்க, நீ கல்யாணம் பண்ண, நீங்கள் அதே பையனை 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண, இப்போ உனக்கு அது வேண்டான்னு தான் சொல்கிறேன். இல்லை இல்லை, நானும் சொல்கிறேன், நீ ஆசைகள்ங்கிற இடத்துல முன்னாடி வந்துட்டுனா உன்னோட இலக்குகள் தளர்த்தப்படுது கண்டிப்பாக.
காம்ப்ரமைஸ் ஆகிடுது.
எங்கே போவீங்க?
ம்
அப்போ இலக்குகள் உடைஞ்சது பிறகு குறி பார்க்குறதுக்கு ஒரு
இலக்கே திருமணம் மட்டும்தான் இலக்காக நிற்குது.
நீ சொல்கிறோம், அதை பண்ணிட்டா உடைய அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா வாழ்க்கை.
அதுதான் கோளாறுன்னு சொல்கிறோம் திரும்ப திரும்ப.
ஏன்னா இந்த அப்பா அம்மாவுடைய பெரிய ஆசையை வந்து நல்ல இடத்த கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்லா இருக்கணும், இந்த பொண்ணு நல்லா படிக்கணும், இந்த பொண்ணு பையன் நல்லா படிக்கணும், இந்த பையன் நல்லா வாழ்க்கையில் பெரிய செட்டில் ஆகணும், இப்படி தானே ஆசை. வேறு என்ன அந்த அப்பா அம்மா என்ன பெருசாக கட்டுவாங்க சொல்லுங்கள்? மறுபடியும் மறுபடியும் ஏன்னா அந்த அப்பா அம்மா சைட்லேருந்து நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இது அப்பாவும் அம்மாவும் நீங்கள் சொல்லும்போது கேட்க மாட்டேங்கிறீங்க. இது சன்னஞ்சனமாக தான் ஆரம்பிக்கும். இந்த காதலை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக தான் அதை மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்கும் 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 ஆரம்பிக்கும். இது ஒவ்வொரு காலேஜ்லேயும் நம்ம பேசணும். இது ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க, பழகுங்க.
ஆனால் உன்னுடைய இலக்கு என்னங்கிறத நீ ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இலக்கை நீ வந்து காதலுங்கிற இலக்கு காம்பரஸ் அது பண்ணாதீங்க, அது போகிறபடி போகட்டும்.
காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ம்
ஆனால் இந்த இலக்குகளை நீ கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது இலக்குகள் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும் போது இதை நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கை வாழுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நீங்கள் வந்து நல்லா ஊர் சுற்றுங்க, நல்லா படம் பாருங்கள், நல்லா படிங்க, இதெல்லாம் இருக்கட்டும்.
ம்
ஆனால் உங்களுடைய இலக்கு வந்து நீங்கள் கோல்டு மெடல் வாங்கணும், இல்லை நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஃபோக்கஸாக இருந்துச்சுன்னா இது உங்கள் கையில் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ நீங்கள் 4 வருஷம் கழிச்சோ 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சோ நீங்கள் கல்யாணத்தை பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லு. ஆனால் இந்த படிப்பும் போய் படிக்காமல் போய் சர்டிஃபிகேட்டு இல்லாமல் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்ன ஒரு முடிவெடுக்கிறேன்னு தெரியாமல் காதல் கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணம் பிறகு புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துட்டு எங்கே போந்த பொண்ணு இந்த எங்கே போய் அவன் போயேன் அப்போ போய் சார்
யார்கிட்ட பேசுறது? இது எப்படி தான் சரி பண்ணுறது?
யார்கிட்ட போய் சொல்கிறது?
சரி பண்ண முடியாத இடத்துக்கு போன பிறகு எல்லாத்தையும் யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
எல்லாரும் நீங்கள் 90 பேர் அப்படி தாங்க இருக்கிறாங்க. சந்தம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீ சர்டிஃபிகேட் வாங்கி தான் அந்த பையனும் நல்லா இருப்பான், அந்த பொண்ணும் நல்லா இருக்கும். ஏதோ பொண்ணு மட்டுமே இல்லை பையன் மட்டுமே குறை காண முடியாது, பையனும் வேணா போயிடுவான்ல. இன்றைக்கி 90 மார்க் எடுத்தாலே 95 மார்க் எடுத்தாலே வேலை கிடைக்க மாட்டேங்குது. நான் படித்தேங்கிறதுக்காக பிஇ படித்தேன் எம்இ படித்தேங்கிறதுக்காக வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ அதில் என்ன திறமையாக இருக்கிறாங்க தான் பார்க்குறாங்க. நம்ம ஃபோக்கஸ் மாறி நம்மளோட இலக்கெல்லாம் மாறினதுக்கு பிறகு எப்படி அந்த இதை கொண்டு வர முடியும்? அது விட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஒரு 1 2 3 பதிவாக வரும்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் சார்.
இந்த பதிவுகளை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் வந்து எல்லோரும் பாருங்கள். ஏன்னா இது வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நான் ஒரு ஜோதிடனாக இருந்து நான் ஒரு ALP அச்சலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கியவன் அப்படிங்கிற இடத்துலையும் நான் பேசும்போது, ஏன்னா நாங்கள் தினம் தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு வந்து ஒரு வளரக்கூடிய இடத்துல வளரக்கூடிய தலைமுறைகளில், ஏன்னா இளம் தலைமுறைகிட்ட இந்த உலகம் இருக்குது. ஏதோ வந்து இப்போ நாங்கள்லாம் காலம் கடந்து நகர்ந்துட்டோம், எல்லாம் பட்டத்துக்கு பிறகு தான் திருந்துறோம். இப்போ ஆரம்ப நிலையிலே நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் 30 வயசு 40 வயசு 50 வயசு 60 வயசில் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குங்க.
ஆரம்ப நிலையிலேயே சரியாக கொண்டு வர்றது பிரகாசமாக இருக்கும்.
அந்த மாதிரி கடவுள் வந்து ஜோதிடத்தை அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு. நீங்கள் இந்த ஜோதிடத்தை படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஜோதிடம் படிங்க, ஒவ்வொருத்தரும் ஜோதிடம் தெரிஞ்சுங்க. நீங்கள் எதையோ படிக்கிறோம், நம்ம எதையோ கற்றுக்கிறோம், நம்ம என்னென்னமோ கற்றுக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம இங்கேருந்து ஒரு கூகுள் மேப்பில் எங்கள் டி நகர் போகணுன்னா ரூட் மேப் பார்க்குறேன். நம்ம இதுலேருந்து 15-20 கிலோமீட்டருக்கே நான் ரூட் மேப் பார்க்குறேன்னா என் வாழ்க்கையை 120 வருஷம் வாழ்க்கை பயணத்தை ஏன் என் ரூட்டை நான் பார்க்க மாட்டேங்கிறேன்? ஒரு நாள் 1 மணி நேரம் பயணிக்கக்கூடிய ஒரு ரூட்டே நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதில் டிராஃபிக் இருக்குது, இதில் டிராஃபிக் இல்லை, எந்த ரோடு நல்லா இருக்குது, எந்த ரோடு நல்லா இல்லை, எதில் போனால் மிச்சம், இதில் போனால் மிச்சம் இல்லை, இந்த ரோட்டில் போனால் பள்ளம் மேடு பள்ளமாக இருக்குது, இந்த ரோட்டில் போனால் வளைவு நெளிவாக இருக்குது, இந்த ரோட்டில் பைபாஸில் போகலாம். நம்ம இவ்வளோ பார்க்குறோம், நம்ம ஒரு ஜிபிஎஸ்சில் பார்க்குறீங்கல்ல. அப்போ வாழ்க்கை முழுக்க நம்ம பயணிக்கக்கூடிய திருமணங்கிற ஒரு பந்தத்தில் இணையக்கூடியது. அப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும் தெரியுமா? அதை இது அப்பா பார்க்கணும், அம்மா பார்க்கணும், பிள்ளைங்க பார்க்கணும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், பிள்ளைக்கு ஒரு ஆசை இருக்கும், பொண்ணுக்கு ஒரு ஆசை இருக்கும். எல்லா ஆசையும் நிவர்த்தி செய்யணும். ஆனாலும் உங்கள் பாதை கரடு முரடாக இருக்கான்னா நீங்கள் தவறாக தான் முடிவெடுப்பீங்க. ஆனால் பாதை நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள், அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். சாதகம் சரியாக அமையவில்லை என்றால் நாங்கள் கடவுள் வந்து எதிர்த்தாப்புலன்னு சொன்னாலும் கேட்க போகிறது இல்லை.
கேட்க போகிறது.
நாங்கள் சொங்க ஊதுற சங்க ஊதுறோம். இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நான் ஒவ்வொரு காலேஜ்லேயும் போய் பேசணும்னு நினைக்கிறேன் சந்தோஷமா. எல்லா பசங்கள்ட்டையும் பேசணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கட்டும். நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. ஆனால் நீ என்னவா பண்ண போகிறான்னு நீ அதுக்கு வந்து நீ இங்கே உழைக்காமல் இங்கே உன்னுடைய ஃபோக்கஸ் மாறும்போது இங்கே நீ எப்படி போக முடியும்?
வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது பராக்கு பார்க்குற மாதிரி ஆக்சிடென்ட் தான் ஆகும்.
அப்படி நேராக பார்க்காம நான் சைடில் பார்த்துட்டு வண்டி ஓட்டினா எங்கே வண்டி போய் மோதனத்துக்கு பிறகு ஆக்சிடென்ட் நடக்கும்.
ஆக்சிடென்ட் தானே ஆகும்.
வாழ்க்கையை வந்து ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா ஒரு தடவை முடிவெடுத்து தப்பாக முடிவெடுத்து கடைசி வரையும் அது பாதிக்கும். அது என்னென்னு பார்த்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமா? மாற்றும். கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறணும், மாறும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிடம் சார்பாக காதலிக்கிறவங்களுக்கு காதலை சந்தோஷமாக கொண்டாடுங்க. காதலிக்கிறவங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பொறுப்புன்னு நீங்கள் தேடுங்க. காதலிக்கிற நேரத்தில் காதலிங்க. ஆனால் காதலிக்கிற நேரத்தில் உங்களுடைய பொறுப்புகள் என்னங்கிறத அவசியம் உணருங்க. காதலிக்கிற நேரத்தில் உங்களுடைய படிப்புகள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், உங்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் கவனத்தை வைங்க. அதுலேயும் ஜெயிக்கணும். அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்கள் காதல் ஆட்டோமேட்டிக் ஜெயிக்கும். உங்கள் அப்பாவும் அம்மாவும் அதே பையனையோ அதே பொண்ணையோ திருமணம் செய்யக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. கண்டிப்பாக வருவாங்கல்ல?
வருவாங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. நானே வரதேன். பையன் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறான். ஒரு மாதம் வந்து 15 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் சம்பாதிக்கிறாரு. பொண்ணு 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்குது. ரெண்டு பேரும் காதலிச்சா என்ன வேண்டான்னு சொல்ல போகிறாங்க? நீங்கள் காதலிச்சிக்கிட்டே வாங்க, நான் காதல் வேண்டான்னு சொல்ல. உங்கள் இலக்குகள் ஜெயிச்சதும் பிறகு இதை சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே அப்பா அம்மா எல்லாருமே காதலுக்கு எதிரியே கிடையாது. அப்பா அம்மாவுக்கு எதிரி மாதிரி பார்க்குறாங்க பிள்ளைங்க எல்லாம். அதெல்லாம் வேண்டாம். திருமணம் வந்து பெரிய ஒரு பந்தம். அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது இந்த காதல். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல் வந்து சக்ஸஸ் ஆகணும். காதல் மட்டும் இல்லை, இலக்குகளும் சக்ஸஸ் ஆகணும், வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆகணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கடவுளோட ஆசீர்வாதத்திலையும் பிரபஞ்சம் பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதத்திலையும் இங்கே இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இலக்குகளும் உங்கள் வாழ்க்கையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. சந்தமா நன்றி.
நன்றி சார்.